என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை கதவுகள் மூடப்பட்டதை பார்த்தாய் என்று நான் அறிவேன். மனிதன் திறக்கவில்லை, வாய்ப்புகள் வரவில்லை, முயற்சிகள் பலிக்கவில்லை, எதிர்பார்த்த நடைமுறைகள் நின்றுவிட்டது. நீ செய்த ஜபங்களுக்கு நீண்ட நேரம் பதில் வராதது போல தோன்றியது. முன்னேற்றம் தாமதமானது. வாய்ப்புகள் உன்னை தவிர்த்தது. சில கதவுகள் நேராக உன் முகத்துக்கு முன்னால் மூடப்பட்டன. அது உன் இதயத்தை புண்படுத்தியது. உன் மனசு சோர்ந்தது. உன் வாழ்க்கை நிற்கும் நிலைக்கு வந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் கதவுகள் புதிதாக திறக்கப்படும். முன்பு மூடியிருந்த கதவுகள் அல்ல, புதிய கதவுகள். நீ எதிர்பார்க்காத புதிய வாயில்கள். நீ கேட்காத புதிய ஆசீர்வாதங்கள். நீ கனவிலும் நினைக்காத புதிய பாதைகள். புறப்பட்டு போன நாட்கள் இருந்தாலும் இன்று புதிய ஆரம்பம் வருகிறது. கண்ணீர் இருந்தாலும் இன்று புதிய மகிழ்ச்சி வருகிறது. மூடிய கதவுகள் இருந்தாலும் இன்று புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. மீண்டும் தொடங்கும் காலம் இது. உன் வாழ்க்கையில் வானம் பேசி திருப்புமுனை உருவாக்கும் நேரம் இது. நீ கேட்டாய், கதவுகள் ஏன் மூடப்படுகின்றன? அதற்கான பதில், நீ தவறு செய்ததால் அல்ல, நான் இன்னும் சிறந்ததை தயார் செய்திருந்ததால். நீ நெருக்கமான இடத்தை தேடினாய், ஆனால் நான் விசாலமான கதவை தயார் செய்திருந்தேன். நீ சிறிய வாய்ப்பை எதிர்பார்த்தாய், ஆனால் நான் பெரிய கதவை உருவாக்கிக் கொண்டிருந்தேன். நீ உன் பார்வைக்கு சிறிய கதவை கேட்டாய், ஆனால் நான் உனது தலைமுறையையே ஆசீர்வதிக்கும் கதவை உருவாக்கினேன். நீ மனதில் நினைத்தாய், முடிந்துவிட்டது போல. ஆனால் நான் சொல்லுகிறேன், இப்போதுதான் ஆரம்பமாகிறது. இப்போதுதான் கதவுகள் திறக்கும். இப்போதுதான் ஆசீர்வாதங்கள் பாயும். இப்போதுதான் உன் நிலை மாறும். நீ பலமுறை மனத்தில் சோர்ந்து, எனக்கு யாரும் உதவவில்லை என்று துயரப்பட்டாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கதவை மனிதன் திறக்க மாட்டான், நான் தான் திறப்பேன். என் கையின் வல்லமை உன் கதவாக மாறும். என் கிருபை உன் சாவியாக மாறும். என் திட்டம் உன் பாதையாயில் இன்று முதல் தொடங்குவது. மனிதன் முயற்சி செய்யும் கதவுகள் அல்ல, அவை திறந்த வான கதவுகள், ஆசீர்வாத கதவுகள், விசாலமான வாயில், உன்னுக்காக தனியாக தயாரிக்கப்பட்ட வாய்ப்பு. நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்காதவற்றில் நான் கதவுகளை திறப்பேன். நீ முயற்சி செய்யாத இடத்தில் கூட ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும்.
உன் முயற்சியை மீறிய கிருபை உன் வாழ்க்கையில் ஓடிவரும். நீ உனது கடந்த காலத்தை பார்த்து மனம் வலித்தாய். இழப்புகள் இருந்தது, தோல்விகள் இருந்தது, அவமானமும் இருந்தது. ஆனால் நினைவு வைத்துக்கொள், அந்த மூடிய கதவுகள்தான் உன்னை காக்கும் கிருபை. அந்த மூடிய கதவுகள்தான் உன்னை அழிவிலிருந்து பாதுகாத்தது. அவை தடை அல்ல, அவை திருப்புமுனை. ஆனால் நீ பார்த்ததை விட இன்று நான் உனக்காக திறக்கும் கதவுகள், வேகமாக திறக்கும் கதவுகள், அனுமதியின்றி திறக்கப்படும் கதவுகள், முன்பு நிற்காத கதவுகள், உன் பெயருக்காக மட்டும் திறக்கும் கதவுகள். நீ ஆண்டுகளாக முன்னேற முடியாமல் இருந்தாயே, அந்த நின்றுவிட்ட வாழ்க்கை இன்று நகரத் தொடங்குகிறது. உன் காலடியில் இருந்த கற்கள் விழுந்து போகின்றன. உன் தடைகள் கரைந்து போகின்றன. உன் தடைப்பட்ட ஆசீர்வாதம் வளமாக பாய்கிறது. உன் வாழ்க்கையில் வேலை கதவு, நிதி கதவு, ஆசீர்வாத கதவு, அமைதி கதவு, உயர்வு கதவு, குடும்ப கதவு, சுகம் கதவு, முன்னேற்ற கதவு, இவை அனைத்தும் புதியதாக திறக்கப்படும். நீ கடந்த பல ஆண்டுகளில் எப்போது என் வாய்ப்பு வரும் என்று காத்திருந்தாய். இதோ என் பிள்ளையே, அந்த காலம் இதுதான். உன் வாழ்க்கைக்கான திறந்த வான நேரம் இதுதான். உன் கதவு திறக்கப்படும் தருணம் இதுதான். நீ அனுபவித்த தாமதம் அழிவுக்கு அல்ல, அது உன்னை உயர்வுக்கு தள்ளியது. நீ அனுபவித்த மறுப்பு அவமதிப்புக்கு அல்ல, அது உன்னை சிறந்த கதவிற்கு அழைத்துச் சென்றது. நீ அனுபவித்த கண்ணீர் சாபமல்ல, அது ஆசீர்வாதத்தின் விதை. இன்று அந்த விதை அறுவடையாக உருவாகிறது. உன் வாழ்க்கையின் கதவு திறக்கப்படுகிறது. உன் வாழ்க்கையில் கதவுகள் புதிதாக திறக்கப்படும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. எதிரி முயற்சி செய்தாலும் அந்த கதவை மூட முடியாது. மனிதன் முயற்சி செய்தாலும் அந்த வாயிலைக் கட்ட முடியாது. சூழ்நிலை முயற்சி செய்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை நிறுத்த முடியாது. ஏனெனில் அது நான் திறக்கும் கதவு, நான் உத்தரவு செய்த ஆசீர்வாதம், நான் உன் வாழ்க்கைக்கு குறித்த நாளில் வரவழைக்கப்பட்ட வானக்கதவு. என் பிள்ளையே, இன்றிலிருந்து நீ நின்ற இடத்தில் நிற்க மாட்டாய். முன்னேறுவாய். தடுக்கப்பட்டிடாது, தாமதிக்கப்படாது, மறுவப்படாது, அழிக்கப்படாது. ஏனெனில் உன் வாழ்க்கையின் கதவுகள் புதிதாக திறக்கப்படுகின்றன. நான் பேசினேன், அது நிறைவேறும்.
உன் வாழ்க்கையில் நிறைவில்லாத நாட்கள் நீண்டது. திறக்கப்படாத கதவுகளின் முன் நீ எத்தனை முறை நின்று கண்ணீர் விட்டாயோ, அந்த ஒவ்வொரு தருணத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். மனிதன் உதவாத சமயங்களில் நீ வானத்தை நோக்கி மட்டும் பார்த்தாய். அந்த ஒரு பார்வை கூட என்னுடைய இதயத்தைத் தொடர்ந்தது. நீ உன் உள்ளத்தில் எத்தனை முறை சொன்னாய், எனக்காக கதவுகள் எப்போது திறக்கும்? நான் எத்தனை நாள் காத்திருக்க வேண்டும்? ஆனால் நீ அறியாமல் இருந்தது என்னவென்றால், நீ கேட்ட கதவுகள் மட்டுமல்ல, நீ கேட்காத புதிய கதவுகளையும் நான் தயார் செய்திருந்தேன். இந்த நாளில் வானம் உனக்கு சொல்லும் தீர்ப்பு, உன் வாழ்க்கையில் கதவுகள் புதிதாக திறக்கப்படும். நீ பழைய கதவுகளைப் பற்றியே அதிகம் கவலைப்பட்டாய். முன்பு மூடப்பட்ட கதவுகளை நினைத்துக் கொண்டே இருந்தாய். அந்த மரத்துப்போன இடங்களை மனதில் வைத்து, என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் போகுமா என்று கவலைப்பட்டாய். ஆனால் என் பிள்ளையே, நான் கடந்த கதவுகளை நினைத்து உன்னை அழைக்கவில்லை. நான் முன்பே மூடிய கதவுகளை நினைத்து உன்னை வரவழைக்கவில்லை. நான் புதிதாக திறப்பப் போகும் கதவுகளை பார்க்கும்படி அழைக்கிறேன். நீ பல கதவுகள் முன் நின்று நம்பிக்கையுடன் காத்திருந்தாய். சில கதவுகள் திறக்கும் போல தோன்றியது, ஆனால் திறக்கவில்லை. சில கதவுகள் உன் முகத்துக்கு முன்னால் மூடப்பட்டன. சில கதவுகள் மனிதர்களின் காரணமாக அடைக்கப்பட்டன. சில கதவுகள் சூழ்நிலை காரணமாக தடைப்பட்டன. நீ யாரும் பார்க்காத இடத்தில் உடைந்து போனாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், அந்த மூடிய கதவுகள் உன்னை காக்கவே மூடப்பட்டவை. அவை தடைகள் இல்லை, அவை பாதுகாப்பு. நீ அவை திறந்திருந்தால் உன் வாழ்வு பாதிக்கப்படியிருக்கும், உன் மனம் காயப்படியிருக்கும், உன் எதிர்காலம் பலவீனமாகியிருக்கும். அதனால் நான் தான் அந்த கதவுகளை அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் இன்று கேட்ட இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல. இவை உன் இதயத்தில் விதைக்கப்பட்ட வானத்தின் விதைகள். இந்த விதைகள் உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கப் போகிறது. நீ கண்ணீர் வடித்த இடங்களில் வாய்ப்புகள் பூக்கப் போகிறது. நீ நம்பிக்கை இழந்த இடங்களில் முன்னேற்றம் பாயப் போகிறது. நீ பல ஆண்டுகளாக மூடிய கதவுகள் முன்பு காத்திருந்தாய். உன் முயற்சி பலிக்கவில்லை. உன் தகுதி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. உன் உழைப்புக்கு மரியாதை இல்லை.
யாரும் பார்க்காத இடத்தில் நீ மனம் உடைந்து போனாய். ஆனால் என் பிள்ளையே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கைக்கு புதிதாக கதவுகள் திறக்கும் கிருபை வானத்திலிருந்து உத்தரவிடப்பட்டுள்ளது. தடைகள் தடுக்க முடியாது. சூழ்நிலை நிறுத்த முடியாது. எதிரி முறியடிக்க முடியாது. மனிதன் மாற்ற முடியாது. இதற்கு காரணம், இந்த கதவை திறக்கிறவர் நான். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை கதவுகள் மூடப்பட்டதைக் கண்டு துவண்டு போனாய். சில கதவுகள் நிம்மதி இழக்க வைத்தன. சில கதவுகள் உன் மதிப்பையும் தாக்கின. சில கதவுகள் உன் எதிர்காலத்தையே நின்றுவிட்டது போல தோன்றச் செய்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, மூடிய கதவுகள் உன் முடிவு அல்ல. அவை உன்னை அழிக்க அல்ல. அவை உன்னை உயர்த்துவதற்காகவே மூடப்பட்டவை. ஒரு புதிய மரம் வளருவதற்கு பழைய கிளைகள் வெட்டப்பட வேண்டும் போல உன் வாழ்க்கையின் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் அதனால் உனக்கு இழப்பு இல்லை. உனக்கு புதிய கதவை உருவாக்கும் வானத்தின் திட்டம் உள்ளது. நீ உன் மனதில் சொன்னாயே, எனக்கு வாய்ப்புகள் வரவில்லை. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ எதிர்பார்த்த வாய்ப்பு வரவில்லை. ஏனெனில் நான் உனக்காக மேலும் பெரிய வாய்ப்பு திறந்து கொண்டிரு. உனக்கு திறப்பதற்காக வைத்திருக்கும் கதவுகள் உன் முன்னேற்றத்திற்கான கதவுகள், உன் உயர்விற்கான கதவுகள், உன் நிம்மதிக்கான கதவுகள், உன் தொழிலுக்கான கதவுகள், உன் நிதி பெருக்கிற்கான கதவுகள், உன் குடும்ப அமைதிக்கான கதவுகள். முன்பு மூடிய கதவுகளைப் பற்றி பயப்படாதே. அவை உனக்கானவை அல்ல. நான் திறக்கப் போகும் கதவைப் பற்றி மகிழ்ந்து கொள். அது உன்னை காத்திருக்கிறது. அது உன் பெயருக்காக தயார் செய்யப்பட்ட வாய்ப்பு. நீ உன் வாழ்க்கையில் நீண்ட வருடங்கள் காத்திருந்ததை நான் அறிவேன். நம்பிக்கை இழந்த நாட்களை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். ஆனால் இன்று நீ இந்த வார்த்தையை கேட்ட நொடியே உன் வாழ்க்கையில் இயக்கம் ஆரம்பமாகிவிட்டது. நீ இதுவரை உன் கைகளை வைத்து கதவுகளைத் தட்டினாய். இனி நீ தட்ட வேண்டியதில்லை. கதவுகள் தானாக திறக்கும். வாய்ப்புகள் தானாக வரும். வாசல்கள் பொருந்தி பிளந்துவிடும். நீ நிற்கும் இடத்தில் அற்புதங்கள் நடக்கும்.
என் பிள்ளையே, இருட்டான நாட்கள் உனக்கு கேடு செய்யவில்லை. அவை உன்னை வலிமையாக்கியது. அந்த வலி உன்னை தயார் செய்தது. அந்த கண்ணீர் உன் கதவுகளை திறக்கும் விதையாக இருந்தது. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி எப்போதும் நீ கதவுகளுக்கு பின்னால் நின்றிருக்க மாட்டாய். நீ திறந்து வைக்கும் ஆசீர்வாத பாதையில் நடப்பாய். உன் வாழ்க்கையின் முக்கியமான பகுதிகளில் கதவுகள் திறக்கும் காலம் இது. வேலை, தொழில், நிதி நிலை, குடும்ப அமைதி, ஆரோக்கியம், ஆன்மீக முன்னேற்றம். நான் உன்னை இங்கு விடக்கூடாது. நீ இங்கே நிற்கக்கூடாது. நீ உயர்ந்து நடக்க வேண்டும். அதற்காக இசையேற்றப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். மனிதன் தடுத்து வைத்திருந்த கதவுகள் உன் முன்னால் விழும். எதிரி பிடித்திருந்த கதவுகள் உன் பாதைக்கு முன்பாக உடையும். சூழ்நிலை பூட்டிய கதவுகள் என் கட்டளைக்கேற்ப திறக்கும். உன் வாழ்க்கையின் கதவுகள் இனி மூடப்படாது, புதிதாக திறக்கப்படும். நீ உயரும் இடத்தில் யாரும் தடுக்க முடியாது. நீ நடக்கும் பாதையில் யாரும் கல்லை எறிய முடியாது. நீ திறப்பதற்காக நான் வைக்கும் கதவுகளை யாராலும் பூட்ட முடியாது. என் பிள்ளையே, இதோ உனக்காக நான் எழுதுகிற தீர்ப்பு. உன் வாழ்க்கையில் கதவுகள் புதிதாக திறக்கும். இந்த கதவுகளை நான் திறந்தேன். மற்றவர் யாராலும் அதை மூட முடியாது. நான் பேசியேன், அது நிறைவேறும்.